திருவாலங்காட்டில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பஞ்சாட்சர கணபதி ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாலங்காட்டில் சந்திரி குளத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பஞ்சாட்சர கணபதி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 17ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கின. 2 தினங்களாக நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு விசேஷ ஹோமங்கள் நடைபெற்றன. 2 கால யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மகா பூர்ணாகதிக்கு பிறகு மங்கள வாத்தியங்கள் முழங்க மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.